என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஒட்டுப்பட்டி கோடிக்காமன்வாடியிலிருந்து 80 பேர் வந்துள்ளார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் அன்பு தம்பி MP Muniselvam தலைமையில் ஆவலிப்பட்டியிலிருந்து 100 பேர், நடுவிலார்பட்டியிலிருந்து மற்றும் மஞ்சநாயக்கம்பட்டி, சிறுதூர் நல்லகண்டம், மேட்டுப்பட்டி, கணவாய்ப்பட்டி, நல்ல பிச்சம்பட்டி தலைவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது.
அண்ணே அப்படியே எங்கிட்ட எங்கிட்ட எங்கிட்ட
தலைவர் அவர்களுக்கு பரிவட்டம். காண கோடி கண் வேண்டும் ஐயா, காண கோடி கண் வேண்டும் ஐயா. இதற்குத்தானே நாங்கள் ஆசைப்பட்டோம், இதற்காகத்தானே நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டோம். நாங்கள் என்றும் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளோம். மிக சிறப்பு, மிக சிறப்பு, ஆகச் சிறப்பு, ஆகச் சிறப்பு. தமிழின வேந்தர் பரிவட்ட நாயகர் அன்பு தெய்வத்திற்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது. மாநில இளைஞரணி தலைவர் இயங்க பாண்டியன் அண்ணா அவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது. இதற்குத்தானே நாங்கள் ஆசைப்பட்டோம், இதற்குத்தானே நாங்கள் ஆசைப்பட்டோம். முருகனுக்கு நன்றி, வள்ளி தெய்வானைக்கு நன்றி, முருகனுக்கு நன்றி, முத்துக்குமார சாமிக்கு நன்றி.
அண்ணே போட்டோகிராஃபர் அண்ணே கொஞ்சம் கேப்.
தலைவர் அவர்களுக்கும்
ஆத்தா ஆத்தா போன தள்ளி விட்டுரு ஆத்தாய்.
இளைஞர் அவர்களுக்கும் பரிவட்டம் கட்டப்படுகிறது. அடுத்தபடியாக ஊர் குடும்பத்தினர்கள் சொல்ல சொல்ல இருக்கீங்கப்பா. அழகா ஒரு ஆக்கலைமத்திலிருந்து பத்திரகாளி ஏறிக்கிங்க. மாரியம்மன் அதுக்கப்புறம் இப்போ சொன்னதுக்கப்புறம் நான் சொல்றேன். ஆமா, இரு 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 சொல்றேன். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கண்ணா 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 உட்காருங்க. பரிவட்டம் கட்டி தலைவர் வந்து சாமியை சுத்திட்டு வந்ததுக்கு அப்புறமா உட்காருங்க. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணீங்களா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணா, 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணா. திண்டுக்கல் மாவட்டம் தொப்புள்படி உறவான வன்னிய சமூகத்தை சேர்ந்த 50 பேர் கூத்தம்பட்டிலிருந்து வந்துள்ளனர். மகளிர் நன்றி. நாகை மாவட்டத்திலிருந்து வந்துள்ள கலைச்செல்வன் 42 பேர் நன்றி. நிலக்கோட்டை ஒட்டுப்பட்டிலிருந்து 80 பேர் வந்துள்ளார்கள் நன்றி. எல்லாரும் இந்த ஸ்டேஜுக்கு தெற்கு பக்கம் வந்து இந்த வடக்கு பக்கம் வெளியே போற மாதிரி வரணும். ஸ்டேஜுக்கு தெற்கு பக்கம் வந்து தான் போகணும், சரிங்களா? நான் சொல்ல சொல்ல வாங்க. ஐயா ஏற்றி விடலாமா? ஐயா ஏற்றி விடலாமா? Okay okay okay. காண கோடி கண் வேண்டும் ஐயா, இதற்குத்தானே நாங்கள் ஆசைப்பட்டோம். மிக சிறப்பு, ஆக சிறப்பு. தலைவர் அவர்களுக்கும் இளைய அவர்களுக்கும் பரிவட்டம் கட்டப்படுகிறது.
தலைவர் அவர்களுக்கும் இளையவர்களுக்கும் பரிவட்டம் கட்டப்படுகிறது. சிறப்பு, மிக சிறப்பு. ஆக ஆக காண கண் கோடி வேண்டும் ஐயா. என்ன சாப்பாடு போடலாமா? போகாதீங்க, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, முடிய போகுது. 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, போய்க்கலாம். தலைவர் அவர்கள் பெரிய நாயகி அம்மன் கோயிலுக்கு வந்துள்ள தலைமை குருக்கள், மடாதிபதிகள் அவர்களுக்கு தலைவர் தன் கையால் அன்பு பரிசளிக்க உள்ளார். இப்ப என்ன ஆலயத்தலமா? ஆலயத்தலமா?
அப்படியே இங்கிட்டு பார்க்க சொல்லுங்க, இங்கிட்டு பார்க்க சொல்லு.
அழகாபுரி ஆ கலைமுத்திலிருந்து பத்திரகாளி கே மாரிமுத்து, நொண்டிக்காளி கொண்டு பத்திரகாளி. இந்த வழியா வாங்க, எங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இந்த வழியா, இந்த வழியா தெற்கு பக்கமா ஏறி வடக்கு பக்கமா தான் வெளியே வரணும். இப்படித்தான் பரிவட்டம் வாங்கணும். ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்முடைய பாரம்பரியமே இப்படித்தான் இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, எல்லாம் இங்கிட்டு வாங்க. ஆனா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா பரிவட்டம் கட்டுறதுக்கு. அழகாபுரி ஆ கலைமுத்திலிருந்து பத்திரகாளி, அழகாபுரி கலைமுத்து கே மாரிமுத்து. ஆனா நான் ஒவ்வொரு பேர் சொல்லி அப்பதான் ஏறணும். தயவு செய்து சொல்றதை கேளுங்கண்ணா. இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, இது மட்டும் ஒத்துழைப்பு கொடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஊர் குடும்பனார் அழகாபுரி ஆ கலைமுத்து பத்திரகாளி, ஆ கலைமுத்து கே மாரிமுத்து, நொண்டி கலைமுத்து பத்திரகாளி என்ற பிரசாத். கொஞ்சம் என்ன பாண்டிகள் பாத்து பாத்து ஆளு இது செக் பண்ணி கொடுப்பா. பெரிய கலைமுத்திலிருந்து ரெங்கநாதன் சுடலை, பெரிய கலைமுத்திலிருந்து ரெங்கநாதன் சுடலை, அப்படி கடலை ரெங்கநாதன், சாரி பெரிய கலைமுத்திலிருந்து இந்த நடுத்தருந்து கடலை ரங்கநாதன், மற்றும் வந்து மேற்கு தெருவில் கந்தசாமி ராமசாமி. அதுக்கடுத்து வந்து குடும்பத்திலிருந்து மாரிமுத்து சோலை கருப்பன். இடையில வந்து இவங்க வேலூர்லாம் வரல ஐயா. ஒவ்வொருத்தரா இருங்க, ஒவ்வொருத்தரா போட்டோ எடுக்கணும். ஒவ்வொருத்தரா போட்டோ எடுத்து அந்த போட்டோ இண்டிவிஜுவலா ஒவ்வொரு ஊருக்கு கொடுப்போம். தயவுசெய்து சொல்றதை கேளுங்க. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணீங்க. ஒவ்வொரு ஊர் குடும்பம் என் தலைவர் முன்னாடி நின்று போட்டோ எடுத்துக்கோங்க. பரிவட்டம் கட்டினதை கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு போட்டோ கொடுப்பேன். சொல்றதை கேளுங்க ப்ளீஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து என்ன குடும்பத்துல வந்து மாரிமுத்து சோலை கருப்பன். அதுக்கடுத்து ராசாபுரத்துல துரைராஜ் ஆறுமுகம் மகிழீஸ்வரன் வாங்க. ஐயா சொல்றவங்க மட்டும் ஏறணும், வேற யாரும் ஏறினீங்கன்னா நான் போட்டோ கொடுக்க மாட்டேன். சொல்றவங்க மட்டும் ஏறுங்க, சொல்றவங்க மட்டும் ஏறுங்க.
வேற
குடும்பம் மாரிமுத்து சோலை கருப்பன் ஏறுங்க. ராசாபுரம் துரைராஜ் ஆறுமுகம் மகிழீஸ்வரன் ஏறுங்க. கலைமுத்துல நொண்டி கலைமுத்துல பத்திரகாளி மாரிமுத்து, பத்திரகாளி என்ற பிரசாத் ஏறிக்கங்க.
கரெக்டாக கட்டும்போது கால் வந்துருச்சுனே.
அதுக்கடுத்து கலைமுத்து மேற்கு தெருவிலிருந்து நந்தகோபால் ஆண்டி கரிகாலன் பெரியசாமி ஞானசேகர்
கட்டும்போது கால் வந்து கட் பண்ணி விட்டுருச்சு வீடியோவை. சங்கட்டமா போச்சு.
அதே பிளேட் மோடில் போட்டுறணும்.
ஏறிக்கங்க. மிஸ்டர் சரவண பாண்டிய கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி ஏற்றுங்க சாமி.
இவ்வளவு நேரம் சும்மா கிடந்த பொண்ணுக்கு எடுக்கும்.
அதுக்கடுத்து பெத்தநாயக்கம்பிலிருந்து நாட்ராயன் மாமுண்டி ஏ கே சாமி. ஒவ்வொருத்தரா ஏறுங்க, ஒவ்வொருத்தரா தலைவர் முன்னாடி நின்று பரிவட்டம் கட்டி வாங்கிக்கோங்க. போட்டோ எடுப்போம், அந்த போட்டோ உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். பெரியநாயக்கம்பிலிருந்து நாட்ராயன் மாமுண்டி ஏ கே சாமி ஏறிக்கங்க. எல்லாரும் வந்து தெற்கு பக்கமா ஏறி நம்ம வடக்கு பக்கமா தான் இறங்கணும். சிறப்பு சிறப்பு, ஆக சிறப்பு, ஆக சிறப்பு.
தேவேந்திரன் திரு 14 வந்து சரவணபாண்டி தண்டபாணி ஏறிக்கங்க. அதுக்கடுத்து கோதைமங்கலம் சிவா குமார் ஏறிக்கங்க.
யாருப்பா அது?
பழனி கிழக்கு தெரு பெரியசாமி ஏறிக்கங்க.
பாப்பா லிங்கனா? ஏப்பா அந்த சட்டை வந்து
ஐயா ஐயா ஐயா, ஒரு கோயிலுக்கு வரீங்க, ஒரு ஊருக்கு போனா இப்போ வந்துட்டீங்க, ஓகே. இனிமேல் கொஞ்சம் வெள்ளை வேஷ்டி கட்டி வாங்க கொஞ்சம், சரிங்களா? சாரி, ஏதாவது தப்பா சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்க. தேவேந்திரன் திரு 14 வந்து மிஸ்டர் சரவணபாண்டி தண்டபாணி, தேவேந்திரன் திரு கிழக்கு தெரு வந்து பெரியசாமி, அதுக்கடுத்து கோதை வந்து சிவா குமார். நான் சொல்றவங்க மட்டும் தான் ஏறணும், வேற யாரும் ஏறுனீங்கன்னா நான் போட்டோ கொடுக்க மாட்டேன். சொல்ற தயவுசெய்து கேளுங்க ப்ளீஸ். தட்டாங்குளத்து மாரியப்பன் ஏறுங்க, தட்டாங்குளத்து மாரியப்பன். அதுக்கப்புறம் தான் பாலசமுத்திரம் கோட்டை காளியம்மன் கோவில் தெருல இருந்து சேகர் கணேசன் மட்டும் ஏறுங்க. சொல்ல சொல்ல ஏறுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ஐயா சாப்பாடு இன்னும் போடலையா? 5 நிமிஷம் ஆகும். வாங்க வாங்க. கோட்டை காளியம்மன் தெரு என்ன சேகர் கணேசன், சேகர் கணேசன் மேலே ஏறுங்க. பாலசமுத்திரம் வந்து பாலசமுத்திரம் மருத காளியம்மன் கோயிலிருந்து முருகானந்தம் குட்டி ஏறிக்கிங்க. அதுக்கப்புறம் அடிவாரம் தில்லையாடி வள்ளியம்மன் கோயிலிருந்து ராமு சுந்தரம் குமார் ஏறுங்க. விருப்பாச்சிலிருந்து கணபதி ஏறிக்கங்க. தாதங்குளத்து பெரியசாமி ஏறிக்கங்க.
3 மணி ஆகுதா?
ஐயா ஐயா சாப்பாடு இன்னும் போடலையா? சாப்பாடு போடல இன்னும் வந்து இளைய வந்து என்ன வந்து அன்னதானம் வந்து துவக்கி வைப்பாங்க. இப்படியே வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐயா ஊர் குடும்பம் ஐயா ஐயா பாண்டி என்ன சண்டை பாட்டு ஐயா, பார்த்து பார்த்து ஏற்றி விடுங்க, பார்த்து பார்த்து ஏற்றி விடுங்க, ஊர் குடும்பம் ஏற்றி விடுங்க. அண்ணா ஊர் குடும்பம் மட்டும் ஏறிக்கங்கண்ணா, ஊர் குடும்பம் மட்டும் ஏறிக்கங்க. மருத காலத்துல ஆமா இந்த முருகன் குட்டி ஏறிக்கங்க. சாப்பாடு போடல, சாப்பாடு இன்னும் போடல. அவங்க வந்து இளைய வந்துருக்காங்க, இளைய வந்துருக்காங்க, அன்னதானம் துவக்க வந்துருக்காங்க. மாவட்ட பொறுப்பாளர் அன்பு தம்பி முருகானந்தமும், மாவட்ட செயலாளர் முரட்டு பக்தன் முத்துவேல் அவர்களும், மாவட்ட இளைஞரணி செயலாளர் முனிசாமி அவர்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன தலைவர் வந்து ஸ்டேஜில் இருக்கிறாங்க, இளையவேந்தர் வந்துட்டு இருக்காங்க. இளையவேந்தர் அன்னதானம் துவக்கி வைக்க வந்துட்டு இருக்கிறாங்க. இளையவேந்தர் அன்னதானம் துவக்கி வைக்க வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஊர் குடும்பம் மட்டும் ஏறுங்க. எல்லாரும் ஏறுனீங்கன்னா இங்க யாருக்கும் பரிவட்டாங்கன்னா போட்டோ கிடைக்காது. இருங்க சொல்றேன், சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ஏறிட்டீங்களா? அதுக்கடுத்து தோட்டத்து புளியம்பட்டிலிருந்து 6 வெள்ளைச்சாமி ஈபி ஏறிக்கிங்க, ஏறிக்கிங்க. அதுக்கடுத்து தம்பி தம்பி இல்லக்கோட்டை தேவா, தேவா கூட்டிட்டு வாங்க தம்பி. உங்க லைன்ல இருந்து கூட்டு வாங்க தம்பி, வரிசையில் கூட்டு வாங்க தம்பி. தம்பி வரிசையில கூட்டிட்டு வாங்க. நான் போட்டோ சொல்லுவேன், நீங்க சொல்ல சொல்ல இது ஆளை ஏற்றிக்க வேண்டியதான். கூட்டிட்டு வாங்க, வரிசையில கூட்டிட்டு வாங்க. பழனி பொது அறமடத்திலிருந்து இபி சரவணன் அவர்களும் குணசேகரன் அவர்களும் பரிவட்டம் வாங்குவாங்க.
எல்லாம் அமைக்கிறாமா.
ஐயா செப்பல் போட்டு மேல வரக்கூடாது ஐயா, ஒரு சாமிகிட்ட வர்றோம்.
சரி விடுங்களா, என்னடா பழக்கம் பழகுறீங்க?
ஏங்க செப்பல் போட்டு
வந்தோட நடுத்து வீடு வரையும் செருப்பு போட்டு பெரிய அளவு இருக்கு. என்னடா பழக்கம் பழகுறீங்க?
ஏறுங்கப்பா, ஏறுங்கப்பா.
ஒன்றியம் நிலக்கோட்டை ஒன்றியம் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் அன்பு தம்பி சரவணகுமார், மிஸ்டர் சரவணகுமார் மாவட்ட செயலாளர், நிலவை ஒன்றிய செயலாளர் நிலவை தேவர் சபையில் 21 ஊர் குடும்பம் எத்தனை இருக்காங்க?
ஐடியா கட்டிட்டு வர்றாரு ஒருத்தர். அப்புறம் அவர் எவ்வளோ தெளிவாக இருப்பாப்புல. ஆன்மீகம்னா என்னன்னே தெரியல. இந்த மாதிரி இப்படிலாம் இருந்துச்சுன்னு ஆட்டி படிச்சக்கூடாது தமிழ்நாடு.
ஏறிங்க, வரிசையில் ஏற்றி கொடுப்பா. பாப்பம்பட்டி பாப்பம்பட்டி ஏறிக்கிங்க. ஒரு சார் ஒரு சார் ஒரு சார் நீங்க ஏறிங்க, நீங்க ஏறிங்க, நீங்க இருப்பா இருப்பா, ஏறி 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 ஏற்றி விடுங்க.
பள்ள பயலுக்கு இருந்தும் கடைசியில் பைத்தியக்காரன் மாதிரி தெரியுது.
நிலக்கோட்டிலேருந்து ஏற்றி விடுங்கப்பா, நிலக்கோட்டிலேருந்து ஏற்றி விடுங்க.
எல்லாம் சாதி தலைவனை தான் கடவுளாக கும்பிடுறீங்க. நம்ம கடவுளுக்கு நமக்கு எவ்வளோ உறவினர் இருக்குன்றது உங்களுக்கு இந்த மாதிரி விழாதான் நமக்கு தெரியும்.
ஆவிலிவட்டிலிருந்து வந்தவங்க வந்துருங்க, ஊர் குடும்பம் வாங்க. ஆவிலிவட்டி, போடி காமன்வாடி, நறுவிலார்பட்டி, மஞ்ச நாயக்கம்பட்டி, சிறுதூர் நல்லகண்டல், மேட்டுப்பட்டி, கணவாய்ப்பட்டி, நல்ல பிச்சன்பட்டி, ஒட்டுப்பட்டி, தொப்புள் கொடி உறவான வன்னிய சமூகத்தை சேர்ந்த தப்பா எடுத்துக்க வேணாம், சின்ன சின்ன சொல்றாங்க.
இது சம்மந்தமாக பேசணும், அடுத்த காணொலி தான் பதிவு செய்யணும்.
ஏன்னா தேவேந்திர வேளாளர் இல்லாமல் ஒருத்தர் வந்திருக்காங்க. 50 பேர் கூத்தப்பட்டு வந்திருக்காங்க. அவங்க வாங்க, நாட்டாங்க வாங்க. நீங்க என்ன யார் இல்லையா? வாங்க, ஏன் நிற்கிறீங்க? வாங்க, பரவாயில்ல, வாங்க பரவாயில்ல வாங்க, கோபம் வேணாம் வாங்க. நாட்டாயன் மாமட்டி ஏகே சார் பெத்தனா இவங்க வரலையா? வாங்க ஐயா, வாங்கிட்டீங்களா? நன்றி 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 ஐயா. நான் சாப்பிட்டு போங்க. மாமுண்டி ஏகே சாமி நாட்டாயன் சாப்பிட்டு போங்க. நன்றி. 21 ஊர்ல இருந்து வந்துள்ள அப்படியே நிலவை தேவை அப்படியே. ஐயா ஊர் குடும்பம் வாங்க ஐயா. ஊர் குடும்பம் முடிச்சிட்டீங்கன்னா டக்குன்னு சொல்லுங்க. மாநில துணை பேசுறது இருக்கிறாங்க, மாவட்ட தலைவர் இருக்காங்க, மாவட்ட செயலர் இருக்காங்க, அவங்க டக்கு டக்குன்னு எடுக்கணும். முடிச்சுங்களா? ஊர் குடும்பம் முடிச்சுங்களா? தயவுசெய்து யார் தயவுசெய்து எக்ஸ்ட்ரா ஏறிடாதீங்க, நான் போட்டோ கொடுக்க முடியாது. நான் சொன்ன ஊர் மட்டும் தான் வரணும், மற்ற யாரும் வரணும். ஐயா ஐயா சொல்ல வேலை, ரிப்போர்ட் பண்ண வேலை. ஏறிங்க போங்க, கொக்கர் குளம் போய்க்கிங்க, கொக்கர் குளம் போங்க. ஐயா ஐயா 30 ஊர்ல வருவாங்க.